திருச்சிற்றம்பலம். திருமுறை என்பதன் பொருள் என்னன்னா, திரு என்றால் செல்வம், மறை என்றால் நூல். மாறாத செல்வத்தை நாம் பெறுவதற்காக, அதுவும் எப்படி எளிதில் பெறுவதற்காக வழிகாட்டும் நூல் என்பதை குறிக்கும் தான் இந்த திருமுறை. நம்முடைய பிறப்பிலிருந்து இறைவன் திருவடியை அடையும் வரை நமக்கு ஏற்படும் இன்னல்களை நீங்கவும் அவனுடைய அருளாலே அவனை வணங்கி திருமுறைகளை பாடி பயன்பெற வேண்டும். நம்முடைய தேவைகளை திருமுறைகள் வந்து தீர்த்து கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்லலாம். நம்முடைய தேவைகளை திருமுறைகள் மூலம் திருவருளின் துணையோடு அனுபவிப்பது தான் சிவா அனுபவம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சேனலோட பேரே சிவா அனுபவம் தான். திருமுறைகளை கொண்டு நாம் எப்படி நம்மளுடைய தேவைகளை, அதாவது பொருள், இந்த உலகத்திற்கு தேவையான பொருளும் அருள் உலகத்திற்கு தேவையான அருளையும் நாம் எப்படி அனைத்தையும் ஒருங்கே கொடுப்பது தான் வந்து இந்த திருமுறைகள் என்றதை நம்ம உணரணும். திருமுறைகள் வந்து என்னென்னலாம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எண்பத்தி நான்கு லட்சம் யோனிபாதங்கள் இருக்குது. அதுலேருந்து பிறந்து உழன்று அதுக்கப்புறம் பிறவி கடலை நம்ம நீந்தணும். இது எப்படி அப்படின்னு சொல்லி அருணந்த சிவாச்சாரியார் சைவ சித்தாந்தத்தில் சொல்கிறார் அப்படின்னா, நம்ம கையால் ஒரு கர கடலை கடந்து போகிறது எவ்வளோ பெரிய விஷயமோ அந்த மாதிரி விஷயம். நம்ம கருத்தரிக்கிறதுக்கு, கரு காக்கிறதுக்கு, சுகப்பிரசவமாக, வாதம் முதலிய நோய் இல்லாமல் தடுக்க, கல்வி ஞானம் சிறக்க, படித்து வேலை கிடைக்க, வேலை தொழில் நல்ல லாபம் பெற, இல்வாழ்க்கை அமைய, அமைந்த வாழ்க்கை சிறந்த சிறக்க, அப்புறம் நாள்களாலும் கோள்களாலும் வரும் இன்னல்கள் போக்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்வு பெற, இறைவன் திருவருள் கிடைக்க, அமைதி பெற, முக்தி பெற என அனைத்தும் நம்மளுக்கு வாழ்வியலில் என்னெல்லாம் தேவையோ அதேமாரி வாழ்விற்கு பிறகு பெறும் அந்த முக்தி பேரையும் கிடைக்க திருமுறைகள் நமக்கு வழிகாட்டுகின்றன. திருச்சிற்றம்பலம்.